ADMK உட்கட்சி விவகாரங்களில் பாஜக தலையிடுகிறதா? Nirmalasitaraman கூறிய பதில் என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். தமிழகத்தில் தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. இன்னும் 4 மாதத்தில் தேர்தல். இப்போ கூட தேர்தல் கமிஷன் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஆரம்பிச்சிருக்கு. தேர்தல் பணிகள் தீவிரமடைஞ்சிருக்கு. கூட்டணி பல விஷயங்கள் நடக்குது. இப்போது Nirmalasitaraman கோயம்புத்தூர் வந்திருக்காங்க. ஜிஎஸ்டி பற்றிலாம் பேசின்னு இருக்காங்க மக்கள்கிட்ட. அப்போது பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு அதிமுக இந்த அணி அந்த அணி இல்லை எதை பற்றின்னு கேட்டதுக்கு அவங்க இருக்கவங்க கூட தான்ற மாதிரி அமைதியாக சொல்லிட்டு போயிட்டாங்க. அதாவது நாங்கள் எதுலேயும் தலையிட விரும்பலன்ற மாதிரி. காரணம் ஏற்கனவே சொன்னதுதான், அதிமுகவை ஒருங்கிணைப்பது பாஜக வேலை அல்ல. சென்ற தேர்தல் அதிமுக பாஜக கூட்டணி இருந்தால் சில தொகுதிகள் ஜெயித்திருக்கலாம். ஆனால் எடப்பாடிக்கும் அப்பத்தி அண்ணாமலைக்கும் சில விஷயங்கள் செட்டாகலை. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி இப்போ அமைப்பு ரீதியாக வளர்ந்துருக்கு. தமிழகத்தில் 3வது பெரிய கட்சின்ற அந்தஸ்து எலெக்ஷன் கமிஷனால் 11% வாக்குகள் பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு சென்ற தேர்தல் முடிவில். முன்னாடி அவங்களுக்குள்ள கூட்டணி பிரச்சனை, சீட் பிரச்சனை, எடப்பாடி எப்பயும் 5ன்னாரு, அது வேறு மாதிரி இருந்தது. இப்போ பாஜக அமைப்பு ரீதியாக வளர்ந்துருக்கு. இப்போ BJP யுடைய ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா 2-3 பூத்துக்கு ஒரு இன்சார்ஜு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் 400-500 பேர், அசம்பிளிக்கு 100 பேருக்கு மேலே கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு அசம்பிளியில் மிஞ்சி போனால் 300 பூத்து வரும், அதுக்கேற்றபடி கொடுக்குறாங்க. இந்த அளவுக்கு பாஜக வளர்ந்துருக்கு. அதாவது தமிழகத்தில் அதிமுக திமுகவுக்கு பிறகு அமைப்பு ரீதியாக கிளை ரீதியாக வளர்ந்துருக்க 3வது பெரிய கட்சி BJP. அவங்க நிறைய சீட் தான் கேட்பாங்க. ஆனால் அவர்கள் அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்தில் தலையிடவில்லை. ஏனென்றால் opanneerselvam விலை கிட்டத்தட்ட அவருடைய ஆதரவாளர்கள்லாம் திமுகவில் சேர்ந்துட்டாங்க. அவர் நிலைமை என்னன்னு தெரியல. sengottaiyan எல்லாம் அதிமுகலேருந்து எடப்பாடி விலகிட்டார். BJP அந்த விஷயத்தையும் தலையிட்டுக்கல. ஏனென்றால் அவர்கள் கட்சி வளரணும், இன்னும் பல விஷயம் அரசியல்னால் அடுத்த தேர்தலில் பல தேர்தல்கள் சந்திக்கணும். அப்படி சந்திச்சு தான் இப்போ BJP தமிழகத்தில் 3வது பெரிய கட்சியாக இருந்திருக்கு. அவர்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியும். இப்போ அவங்க எடப்பாடி தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால தான் வேறு எந்த விஷயத்தையும் அவங்க தலையிடலை. அப்படி இருக்கும்போது அதை தான் Nirmalasitaraman பேட்டியும் காட்டுது. மற்றபடி அதிமுக ஒருங்கிணைக்கணும் அது இதெல்லாம் இனிமேல் நடக்காத விஷயம். அந்த விஷயத்தில் BJP யும் அதற்குள் போகவில்லை என்பது தான் நமக்கு தெரியும். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.